முந்தா நாள் நடந்ததுக்கு தான் வழக்கு போட்டிருக்காங்க. என்னன்னு கருப்பு கொடி கட்டியிருந்தாங்க, கூட்டினாங்க, ஆர்ஐ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா இவர் எதுக்கு அங்குள்ள வந்தார்? கோயிலுக்குள்ள எதுக்கு பிடிச்சி இழுத்தாரு? எதுக்கு வேணாம்?
கோர்ட்ல பேசுங்க.
ஒரு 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 செந்தில், ஒரு நிமிஷம்.
பேசுறேங்க, பேசாத என்ன பயந்துக்குவோமா?
செந்தில், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏங்க இங்க உட்காருங்க.
பயந்துக்குமா?
நாங்க பயப்படுவோமா?
இங்க பாருங்க, அதெல்லாம் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
அதெல்லாம் என்னன்னு பின்ன என்னன்னு பின்ன இந்த காக்கி சட்டை இல்லாத வந்தா செந்திலுக்கு என்ன மரியாதைன்னு அப்ப தெரியும்.
சார், ஒரு நிமிஷம் இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம். அப்படிலாம் இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
பாருங்க,
இங்க பாருங்க,
அந்தியூர் கொங்கு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் குமார் ரவிக்குமார் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம். அந்தியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1600 ஏக்கர் விவசாய நிலங்கள் நிபந்தனை பட்டாக்களாக மாற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஒரு சில விவசாய நிலங்கள் மதிப்பிழந்து செய்யப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து கொங்கு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் குமார் ரவிக்குமார் தலைமையில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை அந்தியூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் தங்களது வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி வாகனங்களில் கருப்பு கொடி கட்டிக்கொண்டு ஊர்வலமாக செல்ல முயன்றனர். அந்தியூர் காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் அங்கு சென்று வாகன பேரணி வந்த விவசாயிகளை தடுத்து நிறுத்தினார். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட சுமார் 50 பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் இன்று வழக்கு பதிவு செய்யப்பட்ட 50 நபர்கள் அந்தியூர் காவல் நிலையம் வந்து காவல் ஆய்வாளர் செந்தில்குமாரிடம் எங்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளீர்கள், எனவே எங்களை கைது செய்யுங்கள் என கூறி காவல் ஆய்வாளர் செந்தில்குமாரிடம் குமார் ரவிக்குமார் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் விவசாயிகள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். பின்னர் பவானி உட்கார காவல் கண்காணிப்பாளர் ரத்தினகுமார் தலைமையிலான போலீசார் அங்கு பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டனர். பின்னர் விவசாயிகளிடம் பவானி டிஎஸ்பி பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் தங்கள் மீது பதியப்பட்டுள்ள வழக்குகள் கைது செய்ய வேண்டிய பிரிவுகள் இல்லை, தங்கள் நீதிமன்றத்தை அணுக வேண்டிய வழக்குதான் என கூறினார். தொடர்ந்து விவசாயிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அங்கு சுமார் 1 மணி நேரம் பரபரப்பு நிலவியது.
பாருங்க, பொய்ன்றதை நீங்க கோர்ட்ல தான் ப்ரூவ் பண்ணுங்க, அதை பண்ணிக்கோங்க.
அது நாங்க கோர்ட்ல பாத்துக்கிறோம். நாம அதான் சொல்றேன், உடனே நீங்க கொடுத்த சமனை கேட்டு வர்றதுக்கு இல்ல, நீங்க மேஜிஸ்ட்ரேட் கூட்டு போறதுன்னா கைதாகிறதுக்கு
இப்ப இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? நாங்க உங்களை அரெஸ்ட் பண்ண, நாங்க விசாரிப்போம், எங்களுக்கு தெரியும், புரியுதுங்களா?
தெரியுமல்ல?
நீங்க உங்க கிளம்பி போங்க.
இல்ல இல்ல, எங்களுக்கும் தெரியும்.
முதல்ல இந்த கூட்டம் தேவையில்லாத கூட்டம் கூடுறீங்க, கிளம்பி போங்க.
எங்களுக்கு தேவையில்லாத பிராந்தி கடையில எச்சு வாங்குறான் நாங்கெல்லாம் நேற்று கம்ப்ளைண்ட் தரேன், இப்ப தரேன், தரோம் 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 தரோம்.
அதை கம்ப்ளைண்ட் இல்ல இல்ல, அதை கம்ப்ளைண்ட் கொடுக்க அதை கம்ப்ளைண்ட் எல்லாரும் இருக்க வேண்டாம். யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
எழுதி கொடுங்க. எல்லாம் நாங்க யாரெல்லாம் பாட்டில் வாங்கல எல்லாரும் ஓரமா
சார் கொஞ்சம் ஓரத்துல
காவல் நிலையத்துக்கு
சொல்றதை ஏன் மறைக்கிறாரு?
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அவர் தான் இன்ஸ்பெக்டர். நான் அதுக்கு தான் வந்தேன்.
அவர் தெரியுதுங்க சார்.
பரவாயில்ல, நீங்க நான் தான் கேட்டுக்கிறேன், தனியாக கேட்டுக்கிறேன், பரவாயில்ல,
இல்ல ஏதாவது பிரச்சனையும் மாதிரிதான்
ஒரு நிமிஷம்
நான் தனியாக கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட.
வந்தது எங்களுக்கு. இருங்க இருங்க.
ஒன்றும்
முந்தா நாள் நடந்ததுக்கு தான் வழக்கு போட்டிருக்காங்க. என்னன்னு கருப்பு கொடி கட்டியிருந்தாங்க, கூட்டினாங்க, ஆர்ஐ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா இவர் எதுக்கு அங்குள்ள வந்தார் கோயிலுக்குள்ள? எதுக்கு பிடிச்சி இழுத்தாரு? எதுக்கு வேணாம்?
சார் பார்த்துக்கிறேங்க.
கோர்ட்ல பேசுங்க.
ஒரு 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 செந்தில், ஒரு நிமிஷம் செந்தில், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பேசுறேங்க, பேசாத என்ன பயந்துட்டுருமா?
ஏங்க இங்க பாருங்க,
பயந்துக்குமா?
நாங்க பயப்படுவோமா?
இங்க பாருங்க, அதெல்லாம் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
அதான் என்னன்னு பின்ன என்னன்னு பின்ன இந்த காக்கி சட்டை இல்லாத வந்தா செந்திலுக்கு என்ன மரியாதைன்னு அப்ப தெரியும்.
சார் ஒரு நிமிஷம் இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம். அப்படிலாம் இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு
பாருங்க
இங்க பாருங்க,
நிமிஷம் என்ன
என்னங்க நீங்க மிரட்டுறதெல்லாம் வச்சுக்க வேண்டாம்.
மிரட்டுறதெல்லாம் இங்க வச்சுக்கிறாங்க.
செந்தில், ஒரு நிமிஷம் செந்தில், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க மிரட்டுறதெல்லாம் வச்சுக்க வேண்டாம். பொம்பளை கை இருக்காங்க.
சார், நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தீங்களா?
அப்ப அவர் என்ன
கையப்படுத்துறது யாருங்க யாரு
மிரட்டி பாக்குறீங்களா நீங்க?
ஏன் சார் இவர் இவரே இப்படி பேசிட்டு இருக்கிறாரு?
சார் நீங்க என்ன மிரட்டி பாக்குறீங்களா? இருங்க, ஒன்னும் பேசல, ஒன்னும் பேசல.
மிரட்டுறீங்களாண்ணா? இல்ல, இவர் எதுக்காக இப்படி பேசுறாரு?
நீங்க கம்ப்ளைண்ட் மட்டும் நீங்க ஏங்க இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, பேசிக்கிட்டு இருக்க.
மிரட்டுறீங்களா? நீங்க மிரட்டுறீங்களா? நீங்க மிரட்டி பாக்குறீங்களா சார்?
திருப்பி நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஆள் கொடுங்க, நீங்க கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன், என்னன்னு பாத்துக்கிறேன்.
பேசுங்க ஐயா. கொடுக்குறோம்.
ஒன்றும் பிரச்சனை.
Okay sir.
10 பேர் கொஞ்சம் ஓரத்துல வெளியே ஓரத்துல நில்லுங்க.
வெளியே நிக்க டிஎஸ்பி வர வரைக்கும் ஒரு ஓரமா நில்லுங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்குற வெளியே வெளியில வர்ற நீங்க யாரை பார்க்கணும்னு நினைக்கிறோம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, ஓரமா இல்லைங்க.
வெயிட் பண்றோம். வாங்க எல்லாத்தையும்.
பெட்டிஷன் கொடுக்குற ஆள் பெட்டிஷன் இருங்க, பெட்டிஷன் கொடுக்குற ஆள் கொடுங்க, சரிங்களா?
நாங்க ஓகே கொடுக்குறோம்.
நீங்க வந்து திருப்பி எக்ஸஸா பேசிக்கிட்டே இருக்க வேண்டாம், நிப்பாட்டிங்க.
இல்லையே.
ஆக்சுவலா நான் அவர் விஷயத்துல தலையிடக்கூடாது, இருந்தாலும் வந்து பந்தோபஸ்துக்கு வந்திருக்கனால வந்து கேட்டேன். சரி பரவாயில்ல, அவருக்கு விஷயம் தெரியுங்கனால வந்துட்டாரு.
இல்ல, நாங்க இது வரைக்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்தோமா போலீஸுக்கு முழு ஒத்துழைப்பை தான் நான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
நான் உங்கள்கிட்ட இடையில டீட்டெயில் நான் கேட்டுக்கிறேன், விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் இல்லை.
இது வரைக்கும் ஏதாவது நாங்க அத்துமீறி ஏதாவது செஞ்சிருக்கிறோமா? சார் தான் வந்து வந்ததுல இருந்து எங்ககிட்ட என்னன்னு தெரியல பண்ணிட்டு இருக்கிறாரு.
சரி சரி, கம்ப்ளைண்ட் கொடுக்கறத கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, பாத்துக்கலாம், எழுதி கொடுங்க.
வாங்க எழுதுங்க எழுதுங்க. அந்த எழுதி இருக்கிற கொண்டு வாங்க, எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். அந்த பார் நடக்கிறது, அந்த பாட்டில் கேட்டு வாங்க, எழுதுங்க எழுதுங்க. அந்த வீடியோ முடிங்க.